இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Tirunelveli யில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மழை பெய்வதால் பல இடங்கள் வெள்ளக்காடாக மாறின. நீர்வழித்தடங்களை ஆக்கிரமித்து கட்டடங்கள் கட்டியதே இதற்கு காரணம். பாளையங்கால்வாயில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மாருதி நகர், சுப்பிரமணியபுரத்தில் தண்ணீர் புகுந்தது. டவுன் பகுதியிலும் வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. வேய்ந்தான் குளத்தின் ஒரு பகுதியில்தான் புதிய பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறது. அதன் அருகில் உருவான சேவியர் காலனி போன்ற புதிய குடியிருப்புகளும் நீர் செல்லும் வழிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளன. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இதே பகுதி வெள்ளத்தால் மூழ்கியது. அப்போதே ஆக்கிரமிப்பு கட்டடங்களை இடிக்க மக்கள் வலியுறுத்தினர். ஆனால் மாநகராட்சி நடவடிக்கை எடுக்காததால் தற்போது மீண்டும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. Tirunelveli ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் அருகே ஓடையை ஆக்கிரமித்து காம்ப்ளெக்ஸ் கட்டப்பட்டது. வழக்கு தொடர்ந்து அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு பின் பாதியில் நிறுத்தினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் வெள்ளத்தில் மூழ்கியது. முப்பத்தோரு ஆண்டுகள் கடந்தும் அதிகாரிகள் பாடம் கற்கவில்லை.
வீடு முங்கிட்டு, வீடு முங்கிட்டுனா இதில் ஏய் அடி கடை ஃபுல்லாக தண்ணி. ஏ அப்பா, ஏ தெருக்குள்ள எப்படி போகுது? யா ஏடி, ஏதோ இப்போ குளம் உடஞ்சிட்டா? ஏ வீடே முங்கிட்டு, அவ்வளோ வீடு முங்கிட்டு. யா ஏடி, எங்கேயோ உடஞ்சிட்டுனா? யா ஏடி.